உறுதியாக ஒரு முடிவெடுத்தார். ஆயுதங்களோடு பொற்கோயிலில் பூந்துட்டான், உள்ள பூந்து என்னன்னு பாரு அப்படின்னார். அதற்கு பின்னால் சொன்னார்கள், சீக்கியர்களால் உங்கள் உயிருக்கு ஆபத்து வரும் என்று சொன்னபோது தலைவர் இந்திரா காந்தி என்ன சொன்னார் தெரியுமா? நான் எடுத்த முடிவு எந்த மதத்திற்கு எதிரானதல்ல, அவங்க என் மேல கோவப்படுறதுக்கு. இந்த தேசத்துக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடியவர்களை எதிர்த்து ஒரு முடிவு எடுத்தேன். என்னால் அவர்களால் எனக்கு எதுவும் வராது என்றார்கள். ஆனால் வந்தது. சல்லடையாக இந்த மண்ணில் சிதைக்கப்பட்டார் இந்திரா காந்தி. தான் எடுத்த முடிவின் மீது உறுதியாக இருந்ததற்காக சல்லடையாக சிதைக்கப்பட்டார் ராஜீவ் காந்தி. இந்த மண்ணிற்காகவே, இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த தலைவர்களின் தலைமைத்துவத்தை ஏற்று என்னிடம் கூட நிறைய பேர் கேட்பதுண்டு, congress ல என்ன கிடைச்சிரும்? உண்மைதானே, congress ல என்ன கிடைச்சிரும் பெருசா? ஒருவேளை உங்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்து congress உடைய கொடி வந்து ரொம்ப பெருசா இருக்கலாம், பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதிகமா இருக்கலாம் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல. யூஸ்வலாவே congress என்ன கிடைச்சிரும்? எத்தனை காலம் இருந்து ஆட்சிக்கே வராவிட்டாலும் இந்த மண்ணின் மீது உண்மையான விசுவாசி என்பவன் அவன் congress ஓடு தான் இருப்பான் என்பதை பதிய வைத்து விட்டு போயிடலாம்.